அனைத்து வாசகப் பெருமக்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு வைகாசி மாதம் ஆறாம் நாள் செங்கோல் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் மே மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம். திதி அதிகாலை ரெண்டு ஏழு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மாலை மூன்று நாற்பத்தி எட்டு வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் அதிகாலை ஒன்று இருபத்தி ஒன்று வரை பிராமியம், பின்பு இரவு பதினொன்று பதினேழு வரை ஐந்திரம், பின்பு வைத்திருதி. கர்ணம் அதிகாலை ரெண்டு ஏழு வரை பவம், பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தைந்து வரை பாலவம், பின்பு கௌளவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். கோச்சாரம் புதன் மேஷத்திலும், சூரியன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், சந்திரன் மகரத்திலும், ராகு கும்பத்திலும், சுக்கிரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை, இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.